அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். இன்று நாம் TNPSC EXAM 2021க்கு 13ஆம் நாள் பயிற்சியில் ஈடுபட போகிறோம். இன்று நாம் உயிரியல் சார்ந்த முக்கிய வினாக்களை மிகவும் எளிமையான வினாக்களாக பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவதுனா, குறுகிய பரவு நிலையை கொண்ட தாவரம் எது? ஜிங்கோ வகை தாவரங்கள். குறுகிய பரவு நிலை கொண்ட தாவரம் ஜிங்கோ. ரெண்டாவது, மரக்கட்டை எதிலிருந்து உருவாகிறது? இரண்டாம் சைலத்திலிருந்து தான் அந்த மரக்கட்டை உருவாகுது. மூன்றாவதுனா, பெர்ரி கனிக்கு எடுத்துக்காட்டு தருகனா தக்காளி. பெர்ரி வகை கனிக்கு எடுத்துக்காட்டு தக்காளி. நாலாவதுனா, DNA அமைப்பை கண்டுபிடித்தவர் யார்? Watson and Crick. DNA அமைப்பை, இந்த சுருள் போன்ற அமைப்பை கண்டுபிடிச்சவங்க வாட்சன் அண்ட் கிரிக். அஞ்சாவதுனா, மண்ணற்ற நிலையில் தாவரங்களை வளர்க்கும் முறை என்ன பெயர்னா ஹைட்ரோபோனிக்ஸ். மண்ணற்ற நிலையில் தாவரங்களை வளர்க்கும் முறைக்கு ஹைட்ரோபோனிக்ஸ் என்று பெயர். ஆறாவதுன்னா, ஸ்போர் என்பது ஒரு டேஸ் பாலிலா இனப்பெருக்க செல் ஆகும். ஸ்போர் என்பது ஒரு பாலிலா இனப்பெருக்க செல் ஆகும். ஏழாவதுன்னா, எளிதில் கிடைக்கக்கூடிய சுவாச தளப்பொருள் எது? குளுக்கோஸ். எளிதில் கிடைக்கக்கூடிய சுவாச தளப்பொருள் குளுக்கோஸ். எட்டாவதுன்னா, இயற்கையில் அமோனியா கரணம் நடைபெறும் இடம் எது? சாக்கடை. இந்த சாக்கடை ஓரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஸ்மெல் வரும். அது என்னன்னா, அந்த அமோனியா கரணம் நடைபெறும் போது வெளியேறும் அமோனியா தான் அந்த நாற்றத்திற்கான காரணம். இயற்கையில் அமோனியா கரணம் நடைபெறும் இடம் சாக்கடை. ஒன்பதாவது என்ன, கேனாங்கின் போட்டோமீட்டர் கொண்டு அறியப்படுவது எதுன்னா நீராவி போக்கு. எவ்வளோ நீராவி போக்கு நடக்குதுங்கிறத கேனாங்கின் போட்டோமீட்டரை கொண்டு அறியலாம். பத்தாவது, தேங்காய் இயற்கையாக பரவும் முறை எந்த முறையில் பரவும்னா நீரின் மூலம் பரவும். தேங்காய் இயற்கை முறையில் நீரின் மூலம் பரவுகிறது. பதினோராவதுன்னா, ஆலமரத்தின் தூண்வேர்கள் பயன் என்ன? அதாவது தூண்வேர் அது என்னத்துக்குன்னா கிளைகளை தாங்குவதற்கு பயன்படுகிறது.
ஆலமரத்தின் தூண் வேர்கள் கிளைகளை தாங்குவதற்கு பயன்படுகிறது. 12வதுனா ஹெப்பாட்டிட்டிஸ் என்ற நோயினால் பாதிக்கப்படும் உறுப்பு எது? ஈரல். ஹெப்பாட்டிட்டிஸ் என்ற நோயினால் பாதிக்கப்படும் உறுப்பு ஈரல். 13வதுனா பாலூட்டிகளில் சிவப்பணுக்களில் உள்ள தனிமம் எது? இரும்பு, ஹீமோகுளோபின். இந்த ஹீம்ங்கிறது இரும்பை குறிக்கும். அதுதான் சிவப்பு நூலை முக்கியமான சிவப்பு நிறத்திற்கு காரணமானது இரும்பு. 14வதுனா மண்புழுக்கள் எந்த ஃபைலத்தை சார்ந்தது? அனலிடா. மண்புழுக்கள் எந்த வகுப்பை சார்ந்ததுன்னா அனலிடா வகுப்பை அதான் பைலம்னு சொல்றாங்க. 15வதுனா பசுவின் இரைப்பையில் எத்தனை அறைகள் உள்ளன? 4 அறைகள் உள்ளன. பசுவோட இரைப்பையில 4 அறைகள் உள்ளன. 16வதுனா இயற்கை தேர்வு என்னும் கொள்கையை உருவாக்கியவர் யார்? Charles Darwin. இயற்கை தேர்வு கோட்பாடுனாலே சார்லஸ் டார்வின் தான் முக்கியமானவர். 17வதுனா ஒரு இதய துடிப்பிற்கு தேவையான நேரம் எவ்வளவு? அதாவது கிட்டத்தட்ட அப்படிதான் 0.8 செகண்ட். ஒரு இதய துடிப்பிற்கு தேவையான நேரம் 0.8 செகண்ட். 18வதுனா ரத்தம் உறைவதில் உதவும் வைட்டமின் எது? Vitamin K. ரத்தம் உறைவதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய விட்டமின் விட்டமின் கே. 19வதுனா பழச்செடிகள் பற்றிய அறிவியலின் பெயர் போமாலஜி. பழங்கள் பற்றிய அறிவியல் போமாலஜின்னு பேர். 20வதுனா தேனி வளர்ப்பு பற்றிய அறிவியலின் பெயர் எபிகல்ச்சர். தேனி வளர்ப்பு பற்றிய அறிவியலோட பெயர் எபிகல்ச்சர். 21 மெண்டல் தனது ஆராய்ச்சிக்கு பயன்படுத்திய தாவரம் எது? பட்டாணி செடி. மெண்டல் தனது ஆராய்ச்சிக்கு பயன்படுத்திய தாவரம் பட்டாணி செடி, பைசம் சட்டைவம். 22வதுனா இனச்செல் தோற்றத்திற்கு காரணமான செல் பிரிதல் எது? குன்றல் பிரிவு. இனச்செல் தோற்றத்திற்கு காரணமான செல் பிரிவு எதுன்னா குன்றல் பிரிவு. 23 மாலைக்கண் நோய் இதன் குறைவால் ஏற்படுகிறது. விட்டமின் ஏ குறைவினால். மாலைக்கண் நோய் இதன் குறைவினால் ஏற்படுகிறதுனா விட்டமின் ஏ சத்து குறைவினால் தான் ஏற்படுது. 24 மிகச்சிறிய மலரும் தாவரம் எது? உல்ஃபியா. மிகச்சிறிய மலரும் தாவரம் உல்ஃபியா. 25 நெல் வைக்கோல். அந்த நெல்லோட வைக்கோல் இருக்கு, அது கடினத்தன்மையுடன் இருக்க காரணம் என்னன்னா அதில் உள்ள சிலிக்கா தான். வைக்கோல்ல நிறைய சிலிக்கா செல்கள் இருக்கு, அதனால அது கடினத்தன்மையோட இருக்கு.
நண்பர்களே, நாம் இன்று உயிரியலில் எளிமையான முக்கிய வினாக்கள் TNPSC EXAM 2021க்கு தயாராகும் மாணவர்களுக்காக 13ஆம் நாள் பயிற்சியை வழங்கியுள்ளோம். இப்போ ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் மிக எளிமையான வினாக்களை முதல்ல பார்த்துட்டோம்னா, அடுத்தது பாடப்புத்தகத்திலிருந்து வினாக்களை பார்ப்பதாக உத்தேசித்துள்ளோம். அதுவரை இந்த வினாக்களை ஒரு முறைக்கு இருமுறை பாருங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோடன் உங்களை சந்திக்கிறோம்.